வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்தில் இருப்பதால் அழகான தோற்றமும் மன அழுத்தமும் கொண்டவர்கள். தனக்கென தனித்துவமான கொள்கைகள், சுத்தம் மற்றும் தூய்மையை மிகவும் முக்கியமாக கருதுவார்கள். சுத்தம் இல்லாத சூழலை ஏற்க மாட்டார்கள். அதனால் அருகில் உள்ளவர்கள் கூட சுத்தமானவர்களாகவே இருக்க வேண்டும். இரக்கமும் கருணையும் மிகுந்தவர்கள். பிறருக்கு தாங்கள் இயல்பாக உதவ முனைந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் முற்றிலும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் முடிப்பர். மிகுந்த பக்தி மனம் கொண்டவர்கள் வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களை எளிமையுடன் கடந்து செல்வர். அடுத்தவர்களின் பிரச்சனைகளுக்கு எளிய மற்றும் விவேகமான ஆலோசனைகளை வழங்குவது இவர்களின் பண்பாகும். நடப்பதில் அடக்கமும் நேர்மையும் ஒட்டிக்கொண்டிருக்கும். மற்றவர்களின் நம்பிக்கையை மரியாதை செய்வர். தவறு தெளிவாக இருந்தால் அதை உடனடியாக சுட்டிக்காட்ட கைகூட விட மாட்டார்கள். நியாயம் மற்றும் நீதிமானாக திகழ்வார்கள். நவீன ரக ஆடைகள், வாசனை பொருட்கள் ஆகியவற்றுக்கு ஆர்வம் காட்டுவர். அடிக்கடி கோபம் வந்து வெடித்தாலும் உடனே சமாதானமாகி பொறுமையும் சுயமரியாதையும் கடைபிடிப்பார்கள். வாய்மைதான் வெல்லும் என்பதையே தாரக மந்திரமாக கண்டு வாழ்வார்கள். கல்வியில் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். சிலர் அதிக கல்வி கற்காமலும் பலதுறை திறன்களைக் கொண்டிருப்பர். ஆசிரியர், போதித்தல், பயிற்சியாளர், ஆராய்ச்சி, மொழிபெயர்ப்பு, கதை சொல்லல், இசை தொடர்பான பணிகளில் வெற்றியடைவார்கள். தொழிலும் வேலைவாய்ப்பிலும் சமமாக சாதிப்பவர்கள். மெக்கானிக்கல், பொறியியல், பெட்ரோலியம் மற்றும் எண்ணெய் தொழில்கள், ஹோட்டல், உணவகத்துறைகள் போன்றவற்றில் வருமானம் ஈட்டுவார்கள். 24 வயதிலேயே வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் மற்றும் வசதியான வேலை வாய்ப்புகள் உருவாகும். பலர் முனைவர் பட்டம் பெற்று மொழி ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி போன்ற துறைகளிலும் பெயர் பெறுவார்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களால் மதிக்கப்படுவோர். மனைவிக்கு, தாய்க்கு அதிக பாசம் காட்டுவர். சில சமயங்களில் முன்னுக்கும் பின்னுக்கும் முரண்பாடும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படும். ஆடைகள், ஆபரணங்கள் மீது காதல் அதிகம். பிள்ளைகளுக்கு அதிக அன்பு, உறவினர்களுக்குமான நேசமும் காணப்படும். குடும்பம் சிறப்புடன் வாழும் வகையில் கவனம் செலுத்துவர். ஆரோக்கியம் தொடர்பாக நீர் சார்ந்த பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மனநிம்மதி குறைவு, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்ற பரம்பரை நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் மனதார்ந்த மற்றும் ஆன்மீக நம்பிக்கையுடன் கடந்து செல்லுவார்கள். thiruvonam natchathiram சந்திரனின் இரண்டாவது பெரிய நட்சத்திரமாகும். திருமால் அவதரித்த முக்கிய நட்சத்திரமாகவும் வாமன அவதாரத்திற்கான மகாபலியை போற்றும் ஓணம் பண்டிகையின் காரணமாகவும் குறிப்பிடத்தக்கது. இந்நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீதிமானாகவும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் விளங்குவார்கள். நெறிமுறைகளை கடைப்பிடித்தாலும் தங்கள் சார்ந்தவர்களுக்கு உதவ மறக்க மாட்டார்கள். மனிதநேயம் உடையவர்கள். கோபம் அடிக்கும்போதும் உடனே சாந்தமடைவர். எதிரிகளுக்கும் உதவிய மனப்பான்மையுடையவர்கள். வெளிநாடுகளுக்கு சென்றாலும் தங்கள் கலாச்சாரத்தை தவறவிட மாட்டார்கள். எத்தனை சோதனைகளும் வந்தாலும் தன் லட்சியத்தை விலக்க மாட்டார்கள். பழி பாவங்களுக்கு அஞ்சும் மனம் கொண்டவர்கள். எங்கு வாழ்ந்தாலும் புகழ்பெறும் வகையில் உழைக்கும் தன்மை உண்டு. பெரிய அளவில் முதலீடு செய்து பிரம்மாண்ட தொழில் நடத்துவார்கள். தெய்வீக சக்தி கொண்டவர்கள் மற்றும் கலைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சிறந்த சம்பாத்தியத்துடன் உயர்ந்த நிலைமையுடன் வாழ்வார்கள். பயணங்களை விரும்பி மனைவிக்கு பயந்து நடக்கும் தன்மையும் கொண்டிருப்பார்கள். பொய் சொல்லத் தெரியாத நேர்மையானவர்கள். திருவோண நட்சத்திரத்தின் பாதைகளும் தனித்துவம் உடையவை. முதல் பாதம் செவ்வாய் பகவானின் ஆட்சி. கல்வி மற்றும் தைரியம் அதிகம். உடல் பலவீனத்துடன் கூடியவர்கள். சொத்து சேர்ப்பதில் திறமை வாய்ந்தவர்கள். பிறருக்கு செலவழிக்க மனமிருப்பவர்கள். இரண்டாம் பாதம் சுக்கிரன் ஆட்சி.
சுகாதாரத்தை விரும்பி பெரியோருக்கு மரியாதை காட்டி ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ளவர்களும் தலைமை பண்பு கொண்டவர்களும் ஆசைகள் அதிகம் கொண்டவர்கள். மூன்றாம் பாதம் புதன் ஆட்சி. அறிவு மற்றும் பக்தி நிறைந்தவர்கள், தர்ம சிந்தனை உடையவர்கள், கலைகளில் ஆர்வமுள்ளவர்கள், கோபமும் நல்ல குணமும் இணைந்தவர்கள், சமூக சேவையில் ஆர்வமுள்ளவர்கள். நான்காம் பாதம் சந்திரன் ஆட்சி. செல்வம், குடும்ப பாசம், நியாயம் பேசும் பண்புகள் நிறைந்தவர்கள். கோபம் அடித்தும் உடனடியாக சாந்தமடைவார்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கான முக்கிய கோயில் வேலூர் மாவட்டம் வாலஜாபேட்டை தாலுக்கா காவேரிப்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில். தாயார் அலர்மேல் மங்கை. இங்கு வழிபடும் பக்தர்கள் தங்களது தோஷ நீக்கம், கல்வியில் சிறந்து விளங்க, மருத்துவத்துறைகளில் பிரபலமாக, வழக்கறிஞர்கள் மற்றும் திருமண தடைகள் தீர வேண்டி இங்கு அடிக்கடி வந்து பிரார்த்தனை செய்வார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.